ஜெயிலரின் வெற்றிக்கு பின் தமிழ் சினிமாவில் கம்பேக் கொடுத்திருக்கும் சூப்பர் ஸ்டார் rajinikanth லைகா கூட்டணியுடன் ஜெய்பீம் புகழ் ஞானவேல் இயக்கத்தில் vettaiyan என்ற படத்தில் நடித்து வருகிறார். படப்பிடிப்பு தற்பொழுது ஆந்திராவில் நடைபெற்று வருகிறது. ரஜினியுடன் அமிதாப் பச்சன், பகத் வாசல், ரித்திகா சிங் முதலானோர் நடித்து வரும் நிலையில் இறுதியாக வில்லன் கேரக்டரில் பாகுபலி ராணா இணைந்துள்ளார். மீண்டும் ஒரு தேசிய விருதை எதிர்நோக்கிய படமாக அல்லு அர்ஜுன், ராஷ்மிகா மந்தனா இணைந்து நடித்த புஷ்பா திரைப்படம் மாபெரும் வெற்றியடைந்ததை தொடர்ந்து இதனை அடுத்து இரண்டாம் பாகத்திற்கான வேலைகள் விறுவிறுவென நடைபெற்று வந்தது. பான் இண்டியா மூவியாக உருவாகும் இந்த திரைப்படம் ஆகஸ்ட் பதினைந்தில் ரிலீஸ் ஆக உள்ளது. சூர்யா நடிப்பில் தமிழ் சினிமாவை தெரிக்கவிட்ட singam ஹிந்தியில் ரீமேக் செய்யப்பட்டு அஜய் தேவ்கன் நடித்து வெற்றி பெற்றதை அடுத்து இதன் அடுத்த பாகம் singam ரிட்டர்ன்ஸும் வசூலில் மாபெரும் வெற்றி அடைந்தது. இதனைத் தொடர்ந்து தற்பொழுது singham again என்று பெயரிடப்பட்டுள்ள அடுத்த பாகத்தில் பாலிவுட் நட்சத்திரங்கள் அஜய் தேவ்கனுடன் akshay kumar, ரன்வீர் சிங் என பலரும் இணைந்துள்ள நிலையில் ஆக்ரோஷமாக கர்ஜிக்க வருகிறது. திரைப்படத்தை சுதந்திர தினத்தை ஒட்டி வெளியிடப் போவதாக பாலிவுட் தரப்பு அறிவித்துள்ளது. தமிழ்நாடு ஆவலுடன் எதிர்பார்த்திருக்கும் திரைப்படம் விஜயின் கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம், சுருக்கமாக goat, இம்மாதம் இறுதியோடு படப்பிடிப்பு நிறைவடைந்ததை ஒட்டி ஆகஸ்ட் மாதம் சுதந்திர தினத்திற்கு வேட்டையனுடன் மோத தயாராக உள்ளது. சூப்பர் ஸ்டார் பட்டம், வசூல் மன்னன் யார் என பல்வேறு மோதல்களுக்கு இடையே வெளியாகும் இரு திரைப்படங்களும் மிகுந்த எதிர்பார்ப்பை உருவாக்கியுள்ளது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.